அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் விருத்தாச்சலத்தில் ஆத்திசூடி பற்றி ஒரு இலக்கிய கூட்டத்தில் உரையாற்றினேன். அதை அண்மையில் கேட்டுவிட்டு ஒரு நண்பர் அந்த ஆத்திசூடி பேச்சை மிகவும் பாராட்டியும் தான் தனக்கு பயன்படுத்தி கொண்டதாகவும் சொன்னார். அது வேறொன்றுமல்ல, ஆத்திசூடி என்று சொன்ன உடனே நம்ம எல்லோருக்கும் ஔவையாரின் ஆத்திசூடி தான் நினைவுக்கு வரும். ஔவையாரின் ஆத்திசூடி தான் நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒன்று. ஆனால் ஔவையார் மட்டுமல்ல, பலர் ஆத்திசூடி எழுதியிருக்கிறார்கள். நான் குறிப்பாக மூவரின் ஆத்திசூடியை அன்றைய உரையில் ஒப்பிட்டு பேசினேன். ஔவையார், பாரதியார், பாரதிதாசன் மூன்று பேரும் ஆத்திசூடி எழுதியிருக்கிறார். ஔவையார் எழுதியிருக்கிற ஆத்திசூடியில் மொத்தம் நூற்றி ஒன்பது தொடர்கள் இருக்கின்றன. பாரதியார் நூற்றி பத்து எழுதியிருக்கிறார். பாரதிதாசன் எண்பத்தி ஐந்து ஆத்திச்சூடி வரிகளைத்தான் எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த மூன்றுமே நம் வாழ்வை நெறிப்படுத்துவன. பாரதிதாசன் எப்படி தொடங்குகிறார்? ஒவ்வொருவரும் நாம் எல்லோரும் அறிவோம், அறம் செய்ய விரும்பு என்று ஔவையின் ஆத்திச்சூடி தொடங்கும். அச்சம் தவிர் என்பான் பாரதி. அதுதான் பாரதி ஆத்திச்சூடியின் முதல் வரி, அச்சம் தவிர். அனைவரும் உறவினர் என்பார் பாரதிதாசன். இந்த மூன்றையும் கூட நாம் தொடர்புபடுத்தி பார்க்கலாம். அறம் செய்ய விரும்புவதுதான் உலகத்தில் மிகச்சரியான ஒன்று. அதைத்தான் ஔவை வழிகாட்டுகிறாள். அப்படி அறம் செய்கிற போது அதற்கு பல தடைகள் வரும், எதிரிகள் வருவார்கள். அறத்தொடு நிற்றல் என்பது அக இலக்கியங்களில் வேறு பொருள். ஆனால் அறத்துக்கு சார்ந்து அறத்திற்காக நிற்பதென்பது வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் அதுவும் கடினமானது தான். அப்படி எதிரிகள் வருகிற போது அச்சம் தவிர் என்கிறான் பாரதி. அப்படி அச்சம் தவிர் காரணத்தினாலேயே எல்லோரும் நமக்கு பகைவர்கள் என்று பொருள் இல்லை. நாம் தீமைகளை எதிர்க்கிறோம், மனிதர்களை அல்ல. மற்றபடி மனிதர்களை பொறுத்தளவு அனைவரும் உறவினர் என்கிறார் பாரதிதாசன். எனவே இந்த ஆத்திச்சூடியின் முதல் வரிகள் ஒவ்வொன்றிலும் நாம் எண்ணி பார்த்தால் அறம் செய்ய விரும்பு, அச்சம் தவிர், அனைவரும் உறவினர், அனைவரும் உறவினர் என்று தொடங்கும் பாரதிதாசன் கடைசியாக ஆத்திசூடியை எப்படி முடிக்கிறார் என்றால், வையம் வாழ வாழ், இந்த உலகம் வாழட்டும் நீயும் வாழ், இந்த உலகத்தில் நீ மட்டும் வாழ வேண்டும் என்று கருதாதே, வையம் வாழ வாழ் என்கிறார். இப்படி அந்த ஆத்திசூடியில் குறிப்பாக ஓரிரு இடங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் மூன்று பேரும் எத்தனை நுட்பமாக எத்தனை அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இந்த உ என்கிற எழுத்து தொடங்குகிறதே, உடையது விளம்பேல் என்பார் ஔவை, உடலினை உறுதி செய் என்பான் பாரதி, உடைமை புதுமையாக்கு என்பார் பாரதிதாசன். மூன்றுக்கும் இருக்கிற நெருக்கத்தை நாம் பார்க்கலாம். இந்த உடையது விளம்பேல் என்பது ஒரு ஆழமான தொடர். விளம்புதல் என்கிற சொல் இன்றைக்கு வழக்கில் இல்லை.
முன்பெல்லாம் எழுத்து பழகி கொடுக்கிற போது குழந்தைகளுக்கு ஆனா என்று மன மணலில் பெரிதாக எழுதி அதற்கு மேலே திரும்ப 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 எழுத சொல்லுவார்கள். அந்த திரும்ப திரும்ப எழுதுவதற்கு தான் விளம்புதல் என்று பெயர். உடையது விளம்பேல் என்றால் உன்னிடத்திலே இருக்கிற நல்லவைகளை நீ சொல்லலாம், ஆனால் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. நான் படித்தவன் என்று எப்போதாவது சொல்லலாம், நான் எவ்வளவு படித்தவன் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. நான் பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது என்று சொல்லலாம். என்னை விட யாரிடம் வசதி இருக்கிறது, என்னிடம்தான் பணம் இருக்கிறது, கார் இருக்கிறது, வீடு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. உடையது விளம்பேல் என்கிறார் அவ்வை. உடலினை உறுதி செய் என்கிறான் பாரதி. பாரதியார் சொல்லுகிற போது உடம்பை உறுதி செய், உடம் உடம்பு வாழ்ந்தால்தான் உயிர் வாழும் என்று திருமூலர் சொல்லுவது போல உடலினை உறுதி செய் என்றார். பாரதிதாசன் அடுத்த இடத்திற்கு போய் உடைமை பொதுமை செய் என்றான். எல்லாவற்றையும் பொது உடைமை ஆக்குங்கள் என்று பாரதியார் சொன்னார். அதே போல சா என்கிற எழுத்துக்கு ஒவ்வொருவரும் சொல்லியிருக்கிற அந்த விளக்கங்களை நாம் சான்றோரோடு சேர்ந்து இரு என்பார் அவ்வை. சாவதற்கு அஞ்சேல் என்பான் பாரதி. பாரதியினுடைய பாடல்களில் பெரும்பாலும் அச்சம் தவிர் என்று தொடங்குவது போல சாவதற்கு அஞ்சேல் என்பான். பாரதிதாசன் மிகச் சுருக்கமாக சாதல் இறுதி என்பார். சாதல் இறுதி என்றால் என்ன? எந்த நொடியில் இறந்து போகிறாயோ அதுதான் உன் வாழ்வின் கடைசி நொடி. அதற்கு பிறகு மோட்சமும் இல்லை, நரகமும் இல்லை, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையும் இல்லை. சாதல் இறுதி என்கிற பகுத்தறிவு செய்தியை பாரதிதாசன் சொல்லுவார். இப்படி ஆத்திச்சூடி நம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டோம். பிள்ளைகளும் அறியாமல் இருக்கிற கட்டமாக இது ஆகிவிட்டது. நாம் குழந்தைகளுக்கு பயிற்றுவிப்போம் ஆத்திசூடி உட்பட பழந்தமிழ் இலக்கியங்கள் எல்லாவற்றையும்.